ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிஎஸ்கே வீரர்களை இரண்டு அணிகளாக பிரிஞ்சு நடத்தப்பட்ட பயிற்சி ஆட்டத்தில் தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் செய்த ஒரு சம்பவம் தான் கேப்டன் ruturaj gaikwad அவர்களையும் ரவீந்திர ஜடேஜா அவர்களையும் பெரிய ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு. அந்த அளவுக்கு dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது நாளுக்கு நாள் தன்னுடைய ஸ்பீடை அதிகமாக்கிட்டே போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் இந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் துவங்க இருக்கு. முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் ஆர்சிபி அணியும் மோத இருக்காங்க. ஆர்சிபி அணி இதுவரைக்கும் பதினேழு வருடங்களாக விளையாடி அவங்க கோப்பையை கைப்பற்றுவதே கிடையாது. அதே போல் தற்போது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நடப்பு சாம்பியன் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க இந்த முதல் போட்டியில் விளையாட இருக்காங்க. அடுத்ததாக இரண்டாவது போட்டியில் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி மூணாம் தேதி ஐந்து முறை கோப்பையில் கைப்பற்ற அணிகளாக இருக்கக்கூடிய மும்பை அணியும் சென்னை அணியும் மோத இருக்காங்க. இந்த போட்டிக்காக தற்போது இரண்டு அணி வீரர்களுமே தீவிரமாக தயாராகி கொண்டிருக்காங்க. சமீபத்தில் சிஎஸ்கேவுடைய கேம்பில் நடத்தப்பட்ட ஒரு போட்டியில் பார்த்தீங்கன்னா dhoni, கெய்க்வாட், ராகுல் திரிபாதி, சிவம் துபே போன்ற வீரர்கள் ஒரே அணியில் இணைந்து விளையாண்டாங்க. மற்றொரு போட்டியில் இவங்க அனைவரும் எதிரெதிர் அணியில் இருந்து விளையாண்டாங்க. அப்படி இரண்டாவது போட்டியில் பார்த்தீங்கன்னா dhoni யும் ருத்ராஜ் கெய்க்வாடும் எதிரெதிர் அணியில் விளையாண்டாங்க. அப்போது ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் மகேந்திர சிங் dhoni அவர்கள் அணியிலும் கேப்டன் ruturaj gaikwad எதிரணியிலும் இருந்தாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா அஸ்வின் அவர்களுடைய பந்து வீச்சில் ஒரு பாலை ஆஃப் சைட் சூப்பராக கவர் டிரைவ் பண்ணி ஃபோர் அடித்தாங்க கேப்டன் ருத்ராஜ். அடுத்த ஒரு பந்தை அவங்க இறங்கி வந்து அடிக்க முயற்சி பண்ண போது அந்த பாலை நூலில் அவங்க தழு நழுவ விட்டாங்க. அவங்க உடனடியாக கிரீஸ்குள்ளே போவதற்கு முயற்சி பண்ண போது விக்கெட் கீப்பராக இருந்த மகேந்திர சிங் dhoni அவர்கள் அந்த ஒரு பாலை பிடிச்சு உடனடியாக ஸ்டம்பிங் பண்ணி அவருடைய விக்கெட்டை வீழ்த்திட்டாங்க. அவர் ஸ்டம்பிங் பண்ண வேகம் தான் பார்த்தீங்கன்னா தற்போது அங்கே இருந்த அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. சுமார் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒரு செகண்ட் கூட முழுமையாக முடியாத நிலைமையில் அவர் பால் கைக்கு வந்த உடனே அவங்க நேரத்தை எடுத்துக்கொள்ளாமல் அந்த பாலை ஸ்டெம்பில் அடித்து அவருடைய விக்கெட்டை வீழ்த்தியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாடுக்கும் பாயிண்ட் திசையில் ஃபீல்டிங் செய்து கொண்டிருந்த ரவீந்திர ஜடேஜாவுக்கும் பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்துச்சு. இந்த சீசன் துவங்குவதற்கு முன்பாக ruturaj gaikwad தான் சிஎஸ்கே அணிக்கு விக்கெட் கீப்பராக இருக்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியானுச்சு. காரணம், கடந்த முறை மகேந்திர சிங் dhoni அவர்களுக்கு காலில் காயம் ஏற்பட்டிருந்ததன் காரணத்தினால அறுவை சிகிச்சை செஞ்சு கொண்டிருக்காங்க. அவங்களால நீண்ட நேரம் விக்கெட் கீப்பராக செயல்பட முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா ruturaj gaikwad விக்கெட் கீப்பராக இருக்க வேண்டும் அப்படின்னு ஆலோசனை கொடுத்திருந்ததா தகவல் வெளியாகி இருந்துச்சு. அதற்கு ஏற்றவாறு அவங்க தான் விளையாடிய முதல் தர போட்டிகளில் பல போட்டிகளில் அவங்க விக்கெட் கீப்பராக செயல்பட்டு பயிற்சி எடுத்து கொண்டிருந்தாங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காலில் காயம் கொஞ்சம் குணமடைந்து இருப்பதன் காரணத்தினால விக்கெட் கீப்பராக நின்று கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு dhoni அவர்கள் இந்த ஒரு முடிவை எடுத்து அவங்க விக்கெட் கீப்பராக நின்று இந்த பயிற்சி போட்டியில் விளையாண்டுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விக்கெட் கீப்பிங் திறமை எந்த ஒரு அளவுலையுமே குறையாமல் தற்போது முழு வேகத்தில் இருக்குது. இதை பாயிண்ட் திசையில் நின்று பார்த்து கொண்டிருந்த ரவீந்திர ஜடேஜா அவர்கள் அவர் பண்ண ஸ்டம்பிங்கை பார்த்த உடனே அவங்க கொடுத்த ரியாக்ஷன் தான் தற்போது வீடியோவாக தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி ட்ரெண்டாகி கொண்டிருக்கு. இதனால் இந்த சீசன் முழுக்க மகேந்திர சிங் dhoni அவர்கள் தான் சிஎஸ்கேவுக்கு விக்கெட் கீப்பராக இருக்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.